தெய்வநாயகி, முல்லைத்தீவு. 5 வருடங்கள் தலை உடம்பு முழுதும் நடுக்கமும் எரிவும் கடுப்பும்.
5 வருஷம் இயேசுவின் நாமத்திலே ஆண்டவரே சிலுவையை நோக்கி பார்க்கிறோம். இந்த மகள் மேலாக உம்முடைய மனதுருக்கம் இப்பொழுது இறங்குவதாக. இந்த மேல் முழுவதும் இருக்கிற நடுக்கம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே பொல்லாதாவியே, இந்த சரீரத்திலே பலவீனத்தை, இந்த நடுக்கத்தை கொண்டு வந்திருக்கிற ஆவியே, இந்த சரீரத்தில் இந்த வேதனையை கொண்டு வந்திருக்கிற ஆவியே, உன்னை நான் இயேசுவின் நாமத்திலே கடிந்து கொள்ளுகிறேன். நீ இவளுக்குள்ளே இருக்க முடியாது. In the mighty name of Jesus, I command you to leave now. I command you to leave now. I rebuke you now. In Jesus' name. இந்த சரத்தை விடுவிக்கிறேன். சரத்தில் எல்லாம் நோவா?
எரிவு.
இந்த சரத்தில் நீ இனிமேல் இருப்பதில்லை. இந்த எரிவு இந்த நாளோட போகிறது. அந்நிய ஆவிகளோட பண்ணி இருக்கிற உடன்படிக்கைகள், மந்திரவாதிகளோட பண்ணி இருக்கிற உடன்படிக்கைகள், அந்நிய பலிபீடங்கள் மேல் செலுத்தப்பட்ட பலிகள், அதனாலே பலிகள் செலுத்தப்பட்டு உண்டு பண்ணிக்கிற உடன்படிக்கைகள் மேலாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை தெளித்து இப்பொழுது இந்த மகளை விடுவிக்கிறேன். அந்த உடன்படிக்கையிலிருந்து விடுவிக்கிறேன். சட்ட ரீதியாக இந்த பொல்லாத அசுத்த ஆவிகள் இவளை பாதிக்கிறதுக்கு இருக்கிற அனுமதி இந்த நாளோட முடிந்தது. இயேசுவின் நாமத்திலே இப்பொழுது எல்லா கட்டும் முறிகிறது. 5 ஆண்டுகளாக இவள் மேலாக இருந்த உன் ஆதிக்கம், உன் அதிகாரம் இந்த நிமிஷம் முறிந்து போகிறது. இப்பொழுது, இப்பொழுது, now in the name of Jesus, I command you to leave now. I break your yoke. I destroy your works now. In Jesus' name. இயேசுவின் நாமத்திலே எல்லா சூனியங்கள், எல்லா மாந்திரிக கட்டுகள் எல்லாம் அழிந்து போவதாக. எரிவுகள் நீங்கி போகிறது. பாருங்க, இப்ப எரியுதாண்டு. பாருங்க, இப்ப எரியுதாண்டு. கொஞ்ச நேரம் நின்று பார்க்க போறீங்களா? சரி, அடுத்த எடுங்க. சொல்லுங்க.
5 வருடங்கள் எரிவு போயிட்டது.
எரிவு போயிட்டோம் 5 வருஷம்.
இருக்கு இப்படி போக தள்ளி விழுத்துற மாதிரி.
சரி, இந்த எரிவு போயிட்டு மேல் நோவு போயிட்டு
பின்பக்கம்
என்ன பின்பக்கம் எதில் நோவுது?
தோல் முட்டில் இருந்து
இயேசுவே உம்முடைய நாமத்திலே இந்த வழி நீங்கி போவதாக. லீவ். பாருங்க, இப்போ இருக்காண்டு கையை உயர்த்தி பாருங்க. பாருங்க,
கொஞ்சம் இருக்கு, கொஞ்சம் இருக்கு.
கொஞ்சம் இருக்கு. இயேசுவின் நாமத்தில் Leave, leave. பாருங்க, இப்போ கை உயர்த்தி பாருங்க. என்ன செய்யுது உங்களுக்கு? ஆ, தலைக்குள்ள வலிக்குது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உன்னை கடிந்து கொள்ளுகிறேன். உன்னுடைய எல்லா கிரியைகளையும் அழிக்கிறேன் இயேசுவின் நாமத்திலே. ஆமென். கை உயர்த்துங்க. போயிட்டு கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஓகே.